வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ விநாயக பெருமான தேய்பிறை சதுர்த்தி திதியில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய நற்பலன்களை நமக்கு தரக்கூடியது. அந்த வகையில் இன்று மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதி. சங்கடம் அப்படின்னா இக்கட்டு, தொல்லை, பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், தடைகள் அப்படின்னு எந்த அர்த்தம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஹர அப்படின்னா நீக்குவது அப்படின்னு பொருள். பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் இந்த சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிருஷ்ண பட்சத்தில் வரும் சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த மகா சதுர்த்தி திதியில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது, அது மட்டுமல்ல தீபத்தை இந்த இலையின் மீது வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. கடன் தீருவதற்கும் எக்கச்சக்கமாக பணம் சேர்வதற்கும் ஒரு வாய்ப்பாகவே இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி திதியில் இந்த ஒரு இலை மீது தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். கடனெல்லாம் தீர்ந்து பணம் பெருகி சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். சதுர்த்தி திதியை விநாயகருக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுக்லபட்சம் அப்படின்னு சொல்லப்படும் வளர்ப்பிறையில் சதுர்த்தியை வர சதுர்த்தி அப்படின்னும், கிருஷ்ணபட்சம் அப்படின்னும், தேய்பிறையில் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடியது நான்காவது நாளான இந்த சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வளர்ப்பிறை சதுர்த்தியில் வானில் சந்திரனை பார்ப்பது அல்லது நான்காம் பிறையை பார்ப்பது கேடு விளைவிக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதுதான் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சிறப்பாக விநாயக பெருமான வழிபாடு செய்கிறோம். நமக்கு வரும் சங்கடம், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையுமே நீக்கி சௌபாக்கியம் தரவல்லது தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம். இந்த நாளில் காலையிலிருந்து உபவாசம் இருந்து கணபதியை தியானிக்க வேண்டும் அப்படின்னும், மாலை நேரத்தில் வழிபாடு செய்த பிறகு விநாயக பெருமானின் நிவேதனத்தை மட்டும் உண்டு தனிமையில் உறங்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஒரு சதுர்த்தி திதிக்குரிய விரத வழிமுறையாகும். இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரும் சதுர்த்தி திதியில துவங்கி ஓராண்டு விதிப்படி நம்ம கடைப்பிடித்தோன்னா எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த விரதத்தை விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடஹர சதுர்த்தியில இருந்து மகா சங்கடஹர சதுர்த்தி வரை உறுதியோடு நம்ம கடைப்பிடித்தோன்னா எல்லா நலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை.
இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாளில் மாலை 6 மணிக்கு மேலாக இந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுக்கு நமக்கு தேவை அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று மண்ணிலான அகல் விளக்கு, இன்னொன்று என்ன வேணும் அப்படின்னு பார்த்தோன்னா அரச இலை வேணும். அதுவும் ஒற்றை படையில் வேணும். 5 அல்லது 7 அல்லது 9 இலைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த தீபம் ஏற்றத்துக்கு இந்த 2 பொருள் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். முதல்ல ஒரு தாம்பாள தட்டு எடுத்து அதை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து கொள்ளணும். அதே போல் அரச இலையும் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துட்டு அந்த அரச இலைக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கணும். விளக்கும் அதே போல் செய்ய வேண்டும். அழகையும் அதையும் நல்லா கழுவி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வச்சுக்கலாம். மாலை 6 மணிக்கு இந்த விநாயக பெருமான் படத்திற்கு முன்பாகவோ அல்லது நம்ம வாங்கி வைத்திருக்கும் விநாயக பெருமானுக்கு முன்பாகவும் இந்த தட்டை வச்சு அதை சுற்றி அரச இலையை வைத்துவிட்டு நடுவில் அகல் விளக்கை வைக்க வேண்டும். அரச இலை ஒற்றை படையில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த அகல் விளக்கில் சுத்தமான பசும் நெய் ஊற்றி தீபமேற்றி விநாயக பெருமானுக்கு முன்பாக வைத்து நம்மளுடைய குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிவர்த்தியாக்க வேண்டும் அப்படின்னு மனசார நம்பிக்கையோடு வேண்டிக்கலாம். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும், குறிப்பாக கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை தீர்வதற்காக இந்த அரச இலையின் மேல் வைக்கக்கூடிய தீபம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பு வாய்ந்த வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீபம் அப்படிங்கிறது குறைந்தது 1 மணி நேரமாவது எரிய வேண்டும். அதற்கு பிறகு அந்த தீபத்தை குளிர வைத்து விடலாம் அப்படிங்கிறதும் சிறப்பு. அதே போல் இந்த வழிபாடு அப்படிங்கிறது மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இந்த தீபம் மிகப்பெரிய பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னு பார்த்தோன்னா இந்த அரச இலை பொதுவாகவே விநாயகப் பெருமான் அரச மரத்தடியில் வீற்றிருப்பது, அந்த ஒரு விநாயகரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கடன் தொல்லை தீர்வதற்கான மிகப்பெரிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அந்த அரச இலை மேல் வைக்கும் தீபம் அப்படிங்கிறது அரச மரத்தடி விநாயகரை வழிபாடு செய்வதை சமமாக்கிவிடும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. அரச இலையானது விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னும், அரச மரத்தடி விநாயகர் அப்படின்னாலே தனி சிறப்பு வாய்ந்தவர் அப்படிங்கிறதும் இந்த அரச இலைக்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த வழிபாடை மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி திதியில் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது விநாயகப் பெருமானின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து எக்கச்சக்கமாக பணம் சேருவதற்கும் அந்த கடனை அடைப்பதற்குமான வாய்ப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் இறைவன் வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாடை செய்து பணமெல்லாம் சேர்ந்து சந்தோஷமாகவும் சுகமாகவும் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.